அண்ணா அவர்களால் தூக்கப்பட்ட ஒரு அண்ணா அவர்களால் தூக்கப்பட்ட கழகம் இன்று கமலாலயம் அண்ணாமலை அரை நூற்றாண்டு தமிழகத்தினுடைய அரசியல் களம் ஐபிஎல் மேட்ச் மாதிரி இருக்கும் திராவிடத்துக்குள்ளே போட்டி நடக்கும் இன்னைக்கு சென்னை டீம் நாளைக்கு கொல்கத்தா டீம் இருக்கும் ஆனால் சமீபமாக ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு தான் தேசியத்திற்கும் திராவிடத்திற்குமான போட்டியாக இன்றைக்கு தமிழகம் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி முன்னின்று இழுத்து செல்பவர் மரியாதைக்குரிய அண்ணல் அண்ணாமலை இங்கே அழைத்து இந்த சிறப்பு விழாவிற்கு நடந்திருக்கின்ற அளவிற்கு மரியாதைக்குரிய நமது தலைவர் நாட்டாமி அவர்கள் வாழ்ந்து மறைந்த தலைவர்களே உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்று கேட்டால் நேதாஜி என்று சொல்றார் அவர் இப்பொழுது வாழ்கின்ற தலைவர்களை உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்று சொன்னால் மோடிக்கு என்றுதானே சொல்லுவார் அதை ஏற்றுக்கொண்டு இரண்டொரு தினத்திற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய நீரோட்டத்தில் இரண்டரை கலப்போம் என்கின்ற அரைபுரோடு இன்னைக்கு நம்ம எல்லாம் அழைத்திருக்கின்றார் அன்னாரினுடைய ஆலோசனை பேரில் நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழம்பிருக்கின்றோம் நடந்து நமக்கு நிகழ்வு நல்ல நிகழ்வாக எதிர்கால தமிழகத்திற்கு எதிர்கால பாலகத்திற்கு மறு நிகழ்வாக அமைய வேண்டும் சடத்தையும் அண்ணாமலைச்சியும் இடையிலும் எந்த ஒரு இடையூறு இந்த அண்ணாமலை கூட இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்பாக தமிழகத்து நடிகர்களை பற்றி அவர்களுடைய அரசியல் வருகையை பற்றி விமர்சனம் செய்தார் ஆனால் இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் இரட்டை நாடிக்கு சொந்தக்காரன் ஆட்டாமல் என்கின்ற கவர்ச்சிக்காக நாங்கள் அவரோடு வரவில்லை அவர் டெல்லியில் செய்திகள் வாசிப்பது ராமானாதன் என்கின்ற கடிர் குரலுக்கு சொந்தக்காரன் ஆன எங்கள் தந்தை நாட்டு பாராட்டிய ராமநாதனின் புதல்வர் என்ற அடிப்படையில் தேசியம் அவரோடு கலந்திருக்கிறார் வசித்தொண்டது தேசிய கொடியை பச்சை கலந்திருக்கிறது மைத்துனர் என்ற முறையில் திராவிடம் அவரோடு கலந்திருக்கிறது தமிழர் தந்தை நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிறுவனர் சிபி ஆதித்ய முதல்வர் தேசிய தேசியம் கலந்திருக்கிறது மதுரை மண்ணினுடைய மகத்தான தலைவர் ஏடி கே தங்கமணியினுடைய அடிப்படையில் கம்யூனிசமும் அவரோடு கலந்திருக்கிறது இந்த அரசியல் பின்னணியில் தான் நாங்கள் அவரை ரசித்து அவரோடு தொடர்ந்து பயணிதோ இன்றைக்கு தேசிய நீரோடையில் கலந்து மாண்புமிகு மோடிஜி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமர் தமிழகத்திற்கு மோடிஜி என்ன செய்தார் என்கின்ற கேள்விகள் பரவலாக்கப்பட்டிருக்கிறது இரண்டாவது முறையாக பாரதத்திற்கு இரண்டாயிரத்தி பதினாலில் சுதந்திரத்தை மோடி இரண்டாயிரத்தி பதினாலு வரை கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் தமிழக மீனவர்களினுடைய தலைகள் விலை போனது மொத்தம் எண்ணூறு பேர் இலங்கை கடற்படையா அப்படி பார்த்தா இன்னைக்கு காங்கிரஸ் கோட்டை அப்படி பார்த்தா பத்து ஆண்டு நூத்தி அறுபது மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கோம் ஆனால் இன்னைக்கு இலங்கை இலங்கை கடற்படையா தலைகளோடு போராட முடியவில்லை வலைகளோடு மட்டும்தான் போராடி இருக்கிறார் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தமிழக மீனவர்களுடைய உயிர்ப்புறம் ஒலிக்காத வகையில் தமிழகத்தில் பெருமை சேர்க்கின்ற வகையில் மோடி ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்றார் மோடிஜி அவர்களுடைய நல்லாட்சி தொடர வேண்டும் என்கின்ற வகையில் பெருமைப்படுத்திய நாட்டாமை அவர்களுக்கும் வருகை இருந்திருக்கக்கூடிய அண்ணாமலை உள்ளிட்ட பாரதி கட்சியினுடைய நிர்வாக குழுமக்களையும் கரமுசங்களுக்கிடையே அண்ணாமலை அவர்களை பேசுவார்

ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் அது பிரிக்க கூடாது ஒரு பகுதி இந்தியாவிற்கும் ஒரு பகுதி வெளியும் செல்லக்கூடாது என்பதற்காக பெரிய போராட்டத்தை நடத்தி அதன் பிறகு ஜனசக கட்சியாக அது மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் ஒரு நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் சமமாக இருக்க வேண்டும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காஷ்மீர் நம்ம முழுமையாக இணைய வேண்டும் என்பதற்காக போராடி ஒரு மர்மமான முறையில ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டார் காஷ்மீர்ல ஏதோ ஒரு சிறைச்சாலையில சாயந்தரம் கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது நள்ளிரவுல மர்மமான முறையில் முதல் தலைவர் அப்படி அதன் பிறகு தொடர்ச்சியாக நிறைய மனிதர்களை பலி பலி பலிகொடுத்து நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக பஞ்சாபாக இருக்கட்டுங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொந்தங்கள் ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏகப்பட்ட பேர் வடகிழக்கு ஏகப்பட்ட பேர் அது நிறைய பேர் எதிர்க்கு இறந்தாங்கன்னே தெரியாம இருந்திருக்கிறான் இந்த கட்சி உண்மையாலுமே ஒரு ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலகத்துல ஜனநாயக கட்சியில மிக அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் ஆஃப் அவர்கள் ஜனநாயக முறை இல்லாத உறுப்பினர்கள் வளர்ந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெறும் இரண்டு எம்பிக்களோடு இன்னைக்கு முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு இவ்வளவு பேர் இருக்கோம்னாங்க உங்களை போன்ற மனிதர்கள் அப்பொழுது நீங்க யோசித்தனா இல்ல நாம் எல்லாம் இந்த நீரோட்டத்திலே கலக்க வேண்டும் நாமும் அதே பணியைத்தான் செய்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து இந்த நீரோட்டத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போவோம் இன்னும் பெரிதாக்குவோம் இன்னும் விஸ்தாரப்படுத்துவோம் இன்னும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அரசியலை செய்வோம் என்று உங்களை போன்ற நிறைய நல்ல மனிதர்கள் அப்பொழுது நினைச்சனால இந்த அந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக மாறி இருக்கிறது ஆனா இவ்வளவு பெரிய கட்சியாக மாறியிருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் எப்பொழுதுமே நீங்க பணிவை பார்ப்பீங்க எப்பொழுதுமே அன்பை பார்ப்பீங்க எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியில அந்த ஈகோவை யாருக்கிட்டையுமே பார்க்க மாட்டேன் ஒரு தொண்டர் வைத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சி தொண்டர்கள் எப்பொழுதும் தலைவர் ஆவார்கள் நினைக்கக்கூடிய கட்சி ஒரு அற்புதமான மனிதர் நம்முடைய நாட்டாமை அண்ணன் ஒரு சினிமா துறையில கால்பதித்திருக்கிறார் என்று சொல்வதை விட அவருடைய குடும்பத்தை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும் அவருடைய எக்ஸ்டெண்டட் எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து தேசியம் என்பது தன்னுடைய ரத்தத்தில் கலந்து இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு மனிதனை அதாவது இந்தியால நம்முடைய தென் இந்தியா முழுவதுமே ஒரு மனிதன் நடிகனாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கர்நாடகா ஆந்திரா அனைத்து பகுதிகளும் கூட ஒரு சமுதாயத்தின் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு காதல்ல இது எப்பொழுதுமே நம்முடைய கிரீக் பிலாசபர் சொல்லுவார் ஒரு மனிதனுடைய உச்ச கட்டம் ஹையஸ்ட் திங்கிங் என்ன பொலிட்டிக்கல் திங்கிங் அது என்னதான் நீங்க தொழில் பண்ணாலும் கூட கடைசியாக எல்லோரும் நம்மை தாண்டின்னு யோசிக்கும் பொழுது அரசியலுக்கு வருவாங்க அது போன்ற அண்ணன் சரத்குமார் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று வந்து தனித்தன்மையாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி சாதாரண கட்சி இல்லை நாங்கள் எல்லாமே அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை வெளியிருந்து இருந்து கொண்டிருக்கின்றோம் எப்பொழுதுமே தனித்துவம் இருக்கும் தனித்துவம் இருக்கும் குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கையை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன் அறிக்கையில் என்ன சொல்றாங்க அன்னைக்கு இது போட்டா நமக்கு கிளாப் கிடைக்கும் அப்படிங்கறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே உங்களோட அறிக்கையில இருக்கு அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் சினிமா துறையில மட்டும் இல்ல அவருடைய மனிதரா அந்த மனிதத்தன்மை தான் இன்னைக்கு அந்த நேரம் வந்திருக்கு கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தலுங்கிறது திரும்ப இந்தியாவுக்கு இந்த தேர்தல் கிடைக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் பேசுவோம் மூன்றாவது முறையாக மோடி நானூறு சீட்டை தாண்டி மோடி அதிலே நானும் பங்காற்ற வேண்டும் எங்களுடைய கட்சியும் அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா மற்ற அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல மத்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பேரை பேசுவாங்க எனக்கு நான் வந்தா எனக்கு என்ன லாபம் உங்களுக்கு என்ன லாபம் இப்படி என்ன லாபம் இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம் மட்டும் கேட்டாரு நாட்டுக்கு என்ன லாபம் உங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து உங்களை நிச்சயமாக உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் எதையும் தப்பாலாம் சொல்லி நேற்று ஆச்சரியம் என்னன்னா இவ்வளவு நடந்து முடிந்த பிறகு நேற்று நம்முடைய அலுவலகத்திற்கு தலைவர்கள் எல்லாம் முன்னோக்கி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் வந்திருந்தாங்க வந்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பார்த்து பேசிட்டு சுமூகமாக பேசிவிட்டு சென்றார் நேற்று இரவு நள்ளிரவை தாண்டி அண்ணனுடைய அலைபேசி அழைப்பு ஒரு ரெண்டு மணிக்கு கூப்பிடுறாங்க நைட்டு இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன் நானும் ஒரு மத்த அரசியல்வாதியை போல் இருக்கக்கூடாது எங்களுடைய கட்சியும் மத்த அரசியல் கட்சியை போல் எப்பவும் இருந்தது கிடையாது அதனால் நான் ஒரு கனத்த இதயத்தோடு அதே நேரத்துல துணிவோடு அதே நேரத்துல ஒரு அன்போடு ஒரு முடிவு எடுத்திருக்கின்றேன் காலையில கட்சி நண்பர்கள்ட்ட நான் சொல்லணும் ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் சொல்ல போறேன் என்ன சொன்னாருனாங்க நான் முழுவதுமாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை

நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறோம் அப்படித்தான் நாங்கள் அரசியலை பார்க்கின்றோம் யாரும் நமக்கு நேற்று வந்தாங்க இருந்து வந்தாங்கன்னு எப்பொழுதுமே இந்த கட்சி பார்த்தோம் இப்ப பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்க காரணம் ஒரு பெரிய நம்பிக்கையோடு இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டாமை அண்ணன் சரத்குமார் அவர்களோடு அவருடைய கல்லூரி நண்பன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன் நம்முடைய பொருளாளர் அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் மேடையில் இருக்கிறாங்க அதே போல நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள் மூத்த தலைவர்கள் அண்ணன் சுந்தர் அவர்கள் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் அண்ணன் மகாலிங்கம் அவர்கள் அமர்த்திருக்கின்றார் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் என் எம் எஸ் விவேகானந்தர் அவர்கள் மிக அற்புதமா பேசினார் மிக அற்புதமா பேசினார் என்ன எது என்ன காரணம் அப்படின்னு அண்ணன் இருக்கின்றார்கள் இளைஞரணி செயலாளர் ரமேஷ் அவர்கள் எல்லா மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் மூத்த தலைவர்கள் எல்லோரும் இன்றிலிருந்து பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது காரணம் எங்களுடைய சகோதர சகோதரிகள் தேசிய நீரோட்டத்துல நம்மை நம்பி பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வந்திருக்கும் பொழுது உங்கள் எதிர்பார்ப்பை தாண்டி உங்களை நம்ம இணைத்து எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் இரண்டு கை விரித்து உங்களை வரவேற்று நாம் எல்லாம் ஒரே அவசியம் நான் இருக்கிறது குறுகிய கண்ணோட்டத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு நல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு நல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்திற்கு ஒரு பெரிய அச்சாரமாக இருக்கு எனக்கு தெரியும் அவருடைய முடிவு ஒரு எளிதான முடிவில்லை கடினமான முடிவு ஒரு மனிதன் விடாப்படியாக தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கட்சி நடத்துறதே பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியும் மனிதன் அவங்களுக்கு இடையில் ஒரு கண்டிப்போடு கண்ணியத்தோடு கொள்கையை விட்டு கொடுக்காமல் உங்களுடைய சொந்த பணத்தை எல்லாம் போட்டு ஒரு கட்சியை நடத்தி இவ்வளவு தூரம் நீங்க கொண்டு வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் அதனால உங்களுக்கு அண்ணன் சருக்குமாரி நீங்கள் இருந்து எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் தலை வணங்கி ஒரு பெரிய முடிவை நீங்கள் எடுத்துக்கிட்டீர்கள் நிச்சயமாக எப்பொழுதும் ஒரு நாள் கூட நீங்க திரும்பி பார்த்து இந்த முடிவை நாம ஏன் எடுத்தோம் அப்படின்னு நீங்க வருத்தப்படுற அளவுக்கு இந்த முடிவு இருக்காது ஒரு ஒரு நாளும் நீங்கள் சந்தோஷ முடிவு எடுக்க தெரியும் அதே நேரத்தில் எனக்கு தெரியும் சமத்துவ மக்கள் கட்சி அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு நிறைய எல்லா சமுதாயத்துல இருந்து தொண்டர்கள் இருக்கிறான் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க எல்லோரும் பெரிய அளவில் இருக்கிறான் இன்னைக்கு நம்முடைய தலையாய கடமை பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு எதிரி இவர்களுக்கு எதிரி இவர்களுக்கு எதிரின்னு சொல்றதை உடைக்க வேண்டியது மோடி அவர்கள் யார் உண்மையாலும் இந்த கட்சி என்ன யாருக்காக நிக்க நம்ம ஏதோ கைத்தலுக்காக ஊருக்காக இந்த கட்சி எப்பொழுதுமே பேசுறது இல்லைங்க எப்பொழுதுமே இந்த கட்சி நேர்மையும் நாணயத்தையும் நம்பிக்கையும் மட்டும்தான் பேசியிருக்கிறது நாட்டுக்காக மட்டும்தான் பேசியிருக்கிறது வரும் பொழுது நீங்கள் குறிப்பாக எல்லா சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் இணைந்து பணியாற்றும் பொழுது ஒரே பாரதம் என்கின்ற வார்த்தை எங்கே சென்றாலும் கூட ஒரு பாரதம் என்கின்ற ஒரு அடையாளம் குறிப்பாக தமிழ் இனம் இதை வந்து இனமாக வைத்து நாம் போற்றி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம் மோடி அவர்களும் அப்படித்தான் நினைக்கின்றார்கள் என்று நடந்திருப்பது ஒரு அரசியல் சகாப்தமாக நான் பார்க்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுகளுக்கு முன்பு அண்ணன் சரத்குமார் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு மிக மிக முக்கியமான முடிவு தமிழகத்துல நேர்மையான மனிதர்கள் ஆட்சிக்கு வந்து அமர்வதற்கு ஒரு அச்சாரம் போட்டிருக்கிறாங்க அதே நேரத்துல உங்கள் அனைவருக்கும் கடைசியாக ஒரு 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 வார்த்தையை நான் சொல்ல வேண்டும் நேற்று ஒரே வார்த்தை என்கிட்ட சொன்னாரு அண்ணே எங்க அண்ணன் சரத்குமார் நல்லா பாத்துக்கிறார் அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் சொன்னார் அண்ணா அதாவது எவ்வளவு கடினமான ஒரு முடிவை இந்த நேரத்துல நீங்க எடுத்துருக்கிறீங்கன்னா பொறுப்பு எங்களுக்கு இருக்குதுண்ணா அதனால் சரத்குமார் அவர்களை நாங்க ஏதோ தமிழகத்துல அடைத்து வைக்க விரும்பவில்லை தமிழகத்துல அடைத்து விரும்பவில்லை தமிழகத்துல நம்ம நம்ம தமிழர் நம்முடைய பெருமை மிகுந்த தமிழன் நம்மோடு இருந்தாலும் கூட அவர் என்று தேசியத்துக்கு தேவைப்படுகின்றார் எல்லா நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து

உறங்காமல் இருந்தேன் என்று துவங்கும் போது உறங்காமல் எதற்கு இருந்தால் நல்ல தானே எடுத்திருக்கிறார் என்று உரத்த குறை நீங்கள் அனைவரும் எனக்கு ஆதரவு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியுடன் பயணிக்கிறோம் என்று சொல்லும்போது ஆரவாரத்துடன் நீங்கள் நல்ல கருத்தை சொல்லப் போகிறார் எதற்காக அதைத்தானே பேச வேண்டும் எத்தனை இடங்களை நிற்கப் போகிறோம் அதை பற்றி பேசும்போது வேறு எதோ கருத்தை பதிவு செய்ய வருகிறாரே என்று உங்கள் எண்ணங்கள் இருக்கும்போது அன்பு அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசுவது சொன்னார்கள் சஞ்சலத்தில் இருந்த நான் ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் பத்திரிகையாளரும் சரி இயக்கத்தின் சகோதரமும் சரி பிற கட்சிகளும் சரி எத்தனை சீட்ல நிற்க போறீங்க யாரோட கூட்டணி இது மனதை தாக்கி கொண்டிருந்த இரவு நேரத்தில் அப்ப நம்ம இயக்க ஆரம்பிச்சோன்னா எந்த இடத்துல கூட்டணி எந்த இடத்துல வந்து எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க என்ன டிமாண்ட் வைக்கிறது மட்டும்தான் அரசியல் நாம் எடுத்துக்கொண்ட பாதை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை அடிபட்டு விடுகிறது நாமும் அந்த வழியில் தான் செல்ல வேண்டுமா ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் எத்தனை சீட்டு எந்த இடம் என்ன கோரிக்கை என்றே சென்று கொண்டிருக்கிறது நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது அந்த நேரத்துல என் மனைவியை எழுப்பி என்னங்க முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் சொன்ன பிறகு நம்ம முடிவு எடுத்துட்டோம் ஐயோ இந்த நேரத்துல ஏங்க நாங்களாம் இப்ப வரவேற்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு சொல்லி இரண்டு மணி அளவிலும் உறங்காமல் காத்துக் கொண்டிருந்தேன் காத்து கொண்டு மத்த உறுப்பினர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற தேர்தலில் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் ஃபோன் அடித்தவனு என்னங்கன்னு கேட்ட உடனே இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கின்றேன் அது சாத்தியமா என்று கேட்டேன் சாத்தியம்தான் நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களா என்றால் நான் முடிவெடுத்து விட்டேன் என் இயக்கத்தின் சகோதரர்களுக்காக சந்தித்து நிச்சயமாக என் கருத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள் நான் சொன்னதை கேட்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு கிடைக்கிறது தலைவன் எவ்வளியோ அவ்வளியதான் நாங்கள் என்று ஒரு ரசிகமன்ற காலம் தொட்டை பயணிக்கிற என்னை என்னை தாண்டி என்னுடைய கருத்துக்களை தாண்டி என் மீது நம்பிக்கையை தாண்டி எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க மாட்டோம் மாற்றான கருத்தை தெரிவிக்க மாட்டார்கள் அடிப்படையில் தான் இந்த முடிவை எடுத்து ஏற்கனவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் சொன்ன நாங்கள் இன்று பெருமையுடன் கூறுகிறேன் இது ஒரு சிறந்த வழி மக்கள் பணியில் நாம் தொடர்கிறோம் இந்த பயணம் சமத்துவ மக்கள் கட்சியின் முடிவல்ல இது மக்களுக்காக நம்ம எடுக்கப்பட்ட முயற்சி நாளை எழுச்சிக்காக எழுதப்பட்ட முடிவுகள் இது ஒரு தொடக்கம் எழுச்சியின் தொடக்கம் நம் நாட்டின் எழுச்சியின் தொடக்கம் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும் கடுமையான உழைப்பு உறுதி நேர்மை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் எப்படி நாம் அனைவரும் பெருந்தளவர்களை போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது என்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள் இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போகிறது பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைந்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களை எல்லாம் சந்தித்து உங்களின் பெயர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை ஏற்றுக் விஷயத்தை இங்கே இன்னொரு இடத்துல அதை சொல்லி ஆகணும் ஏன்னா பத்திரிகை சகோதரர்களிடம் நூறு கேள்வி ஆயிரம் கேள்வி பத்தாயிரம் கேள்விகள் இருக்கலாம் ஆனால் அதுக்கு காலம் இருக்கிறது அதுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்கிறது ஆனால் இன்று நாங்கள் சமத்துவ மக்கள் கட்சி தலைவராக எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து மாநில நிர்வாகிகள் மண்டல அமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகர செயலாளர் அனைவரும் இங்கே மட்டுமல்ல கீழே வந்திருக்கிற அனைத்து சகோதரரும் சேர்ந்து தலைவர் எடுக்க முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்ட காரணத்தினால் உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால் நான் அவர்கள் ஏற்கனவே நான் சேர வேண்டும் இணைந்து செயல்படும் சொன்னதற்கு நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையிலே இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை நிச்சயமாக ஒரு வெற்றி மயமாக நமது நாட்டின் ஒற்றுமைக்காக நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக வருங்கால இளைஞர்களின் இன்னைக்கு ஒரே ஒரு கருத்து ஆசைப்படுறேன் இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிற சிந்தித்து பார்க்க வேண்டும் அதற்கெல்லாம் நாம் ஒரு முடிவு காண வேண்டும் என்று சொன்னார் மோடிஜி அவர்களால் முடியும் அதை நிறுத்த முடியும் என்பதை உறுதி கூறி ஏன்னா வருங்கால இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று இருக்கும் போது அந்த இளைஞர்களை சிறந்த வழியிலே வழிநடத்த வேண்டும் ஆனால் போதைக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று சொன்னார் நமது நாட்டின் பொருளாதாரம் ஒற்றுமை பாதிக்கப்படும் என மனித வைத்துக் கொண்டு ஒரு வலிமையான அரசு வலிமையான ஆட்சி மத்தியில் இருக்கும் போது அது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி பெறும் நாம் உழைப்பு இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வரவேற்கு நன்றி சேர்ந்து சிறப்பாக செயல்படுவோம் என்று உத்தரவாதம் அளித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நன்றி சொல்லி